சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் பெண்களுக்கு மனநல சிகிச்சை மையத்தை திறந்த ஈரான் அரசு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்லாமிய நாடான ஈரானில் பொது இடங்களில் பெண்கள் கட்டாயம் கிஜாப் அணிய வேண்டும் என்ற விதி இருக்கிறது. அதற்கு அங்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கின்ற நிலையில் அந்த விதியை மீறும் பெண்களுக்கு சிகிச்சை அளிக்கும் நோக்கில் மனநல சிகிச்சை மையத்தை திறக்க இருப்பதாக ஈரான் அரசு அறிவித்திருக்கிறது. மத்திய கிழக்கில் இருக்கின்ற ஈரான் முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமிய நாடாகும். அங்கு பொது இடங்களில் பெண்கள் கட்டாயம் கிஜாப் அணிய வேண்டும் என்ற விதி இருக்கிறது. இதை அந்த நாட்டு அரசு கடுமையாக செயல்படுத்தி வருகிறது. அதே நேரம் சமீப காலமாக அங்கிருக்கின்ற பெண்கள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். கிஜாப் விதியை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிய பேச்சுக்களும் எழுந்திருக்கின்றன. இதற்கிடையே கிஜாப் விதியை மீறும் பெண்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மனநல சிகிச்சை மையத்தை திறக்க இருப்பதாக ஈரான் அரசு சர்ச்சை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதற்காக கிஜாப் சிகிச்சை கிளினிக் நிறுவப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் குடும்பத்துறையினுடைய தலைவரான மெக்ரி தலேவி தரேஸ்தானி கூறியிருப்பதாக த கார்டியன் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த கிளினிக்குகள் ஹிஜாப் அணிய மறுக்கும் பெண்களுக்கு அறிவியல் மற்றும் உளவியல் ரீதியான சிகிச்சையை வழங்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். ஈரான் அரசினுடைய இந்த முடிவு அங்கிருக்கின்ற பெண்கள் மற்றும் மனித உரிமைகள் குழுக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இங்கிலாந்தைச் சேர்ந்த ஈரான் பத்திரிகையாளரான சீமா சஃபேட் இந்த நடவடிக்கையை வெட்கக்கேடானது அப்படின்னு சொல்லி சாடியிருக்கிறார். மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், கிஜாப் அணிய மறுப்பது நோய் அப்படி என்றும் இதனால் பெண்களை குணப்படுத்த கிளினிக்குகளை அமைக்கும் யோசனை ஆபத்தானது. அங்கு ஆளும் நபர்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, அதை ஏற்க மறுப்போரை சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்தவே அவர்கள் இதை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சாடியிருக்கிறார். அதே போல இந்த நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்திருக்கின்ற ஈரான் மனித உரிமைகள் வழக்கறிஞர் ஹொசைன் ரைசி, கிஜாப் அணிய மறுக்கும் பெண்களுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனை அமைப்பது என்பது ஈரான் சட்டத்திற்கு மட்டுமின்றி இஸ்லாமிய சட்டத்திற்குமே எதிரானது அப்படின்னு சொல்லி விமர்சித்திருக்கின்றார். ஈரான் நாட்டில் இஸ்லாமிய ஆசாத் பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் தன்னுடைய ஆடைகளை அகற்றி போராட்டம் நடத்தியதை தொடர்ந்தே ஈரான் அரசு இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. காசா இனப்படுகொலைக்கு இங்கிலாந்து உடந்தை பிரிட்டனின் முன்னாள் தொழிலாளர் தலைவர் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. காசா மற்றும் லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதலின் காரணமாக இஸ்ரேல் உலக அளவில் பெரும் எதிர்ப்பினை சம்பாதித்து வருகிறது. காசாவில் இஸ்ரேல் அரங்கேற்றிக் கொண்டிருக்கும் இனப்படுகொலைக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா செயல்பட்டு வருகிறது. இதனை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டும்படியாக இஸ்ரேல் நடத்தி வருகின்ற இனப்படுகொலைக்கு இங்கிலாந்து உடந்தை அப்படின்னு சொல்லி பிரிட்டனின் முன்னாள் தொழிலாளர் தலைவர் தெரிவித்திருக்கிறார். இங்கிலாந்தினுடைய முன்னாள் தொழிலாளர் கட்சியின் தலைவரும் சுயேட்சை எம்பியுமான ஜெரமி கோர்பின் காசாவில் நடந்த இனப்படுகொலையை இங்கிலாந்து அரசாங்கம் ஒப்புக்கொள்ள மறுப்பதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. அதாவது காசா இனப்படுகொலையில் பிரித்தானியா உடந்தையாக இருப்பதனாலேயே காசாவில் நடப்பது இனப்படுகொலை என பிரித்தானியா வெளிப்படையாக ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கின்றார். மேலும் இஸ்ரேலுக்கான அனைத்து ஆயுத விற்பனையையும் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் இங்கிலாந்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இவர் நீண்டகாலமாக பாலஸ்தீன உரிமைகளை ஆதரிப்பவராகவும் இஸ்ரேலினுடைய கொள்கைகளை கடுமையாக விமர்சிப்பவராகவும் இருந்து வருகிறார். செப்டம்பரில் இஸ்ரேலுக்கு 350 ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் 30 இடைநிறுத்தியிருப்பதாக இங்கிலாந்து அறிவித்தது. எவ்வாறாயினும் மனித உரிமைகள் அமைப்புகள் மற்றும் நிபுணர்கள் தெரிவிக்கையில் முக்கியமான F-35 போர் ஜெட் பாகங்களை வழங்குவதற்கு அனுமதி அளித்திருக்கின்றமையால் இந்த இடைநீக்கம் போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கின்றனர். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையில் போர் நிறுத்தம் கையெழுத்திட்ட ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினத்தில் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மூலோபாய விவகார அமைச்சர் ட்ரொன் டேர்மருடனான சந்திப்பின் போது இஸ்ரேலுக்கும் லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா குழுவிற்கும் இடையே போர் நிறுத்தத்திற்கான திட்டத்தில் கையெழுத்திட்டிருப்பதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கிறது. அதன் அறிக்கையின்படி அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அதிபராக பதவியேற்பதற்கு முன்பு குறித்த இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. லெபனானின் பாராளுமன்ற சபாநாயகர் நபிக் பெர்ரியிடம் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான வரைவு முன்மொழிவை சமர்ப்பித்ததாக கூறப்பட்டதை அடுத்து இந்த அறிக்கை வந்திருக்கிறது. அணு ஆயுத பயிற்சியின் ஒரு பகுதியாக ரகசிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையை நடத்தியது அமெரிக்கா என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினத்தில் வெளியானதாக இருக்கிறது. அமெரிக்க விமானப்படையினுடைய குளோபல் ஸ்ட்ரைக் கமாண்ட் அதன் தயார் நிலையை சோதிக்க மினிட்மேன் 3 என்கின்ற கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை சோதனை செய்திருக்கிறது. இந்த சோதனை ஏவுதல் என்பது அமெரிக்காவினுடைய அணுசக்தி தடுப்பு பாதுகாப்பானது, நம்பகமானது மற்றும் பயனுள்ளது என்பதை நிரூபிப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு வழக்கமான மற்றும் குறிப்பிட்ட கால நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அமெரிக்க ராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. மினிட்மேன் 3 கண்டம் விட்டு கண்டம் பாயும் இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை பல இலக்கு மறுநுழைவு வாகனங்கள் பொருத்தப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. நவம்பர் 5ஆம் தேதியன்று கலிபோர்னியாவில் இருக்கின்ற வாண்டன்பெர்க் விண்வெளி படை தளத்திலிருந்து இது ஏவப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏவப்பட்ட பிறகு சுமார் 4200 மைல்கள் மார்ஷல் தீவுகளில் இருக்கின்ற ஒரு சோதனை தளத்திற்கு சென்றது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த சமீபத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைக்கு முன்பு இதுபோன்ற சோதனைகள் 300 முறை நடத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உக்ரைன் மற்றும் மத்திய கிழக்கில் கடுமையான போர் மற்றும் ஆயுத மோதல்களில் ரஷ்யாவும் சீனாவும் தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்ற நேரத்தில் நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க தேர்தல் தினத்தன்று இந்த சோதனையை அமெரிக்கா நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. மினிட்மேன் 3 அப்படிங்கின்ற இந்த அமைப்பு மூலோபாய பாதுகாப்புக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
17,000 பேரை பணி நீக்கம் செய்யும் போயிங் ஊழியர்கள் அதிர்ச்சி என்கின்றதான ஒரு தகவலும் வெளியாக இருக்கிறது. உலகினுடைய முன்னணி தயாரிப்பு நிறுவனமான போயிங் அதிரடி பணி நீக்க நடவடிக்கையை துவங்கி இருக்கிறது. உலகம் முழுக்க பணியாற்றி வருகின்ற போயிங் ஊழியர்களில் 10% பேர், அதாவது சுமார் 17,000 ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய போயிங் நிறுவனம் திட்டமிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பின்படி ஜனவரி மாதம் மத்தியில் பணி நீக்க நடவடிக்கை அமலுக்கு வர இருக்கிறது. பணி நீக்க நடவடிக்கையில் தெற்கு கரோலினா மற்றும் வாஷிங்டன் ஆலைகளில் பணியாற்றி வருகின்ற ஊழியர்கள் பெருமளவு பாதிக்கப்படுகின்றார்கள். பணி நீக்க நடவடிக்கை தொடர்பாக போயிங் தலைமைச் செயல் அதிகாரி தன்னுடைய ஊழியர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில், நாங்கள் ஏற்கனவே அறிவித்தபடி நிதி சார்ந்த திட்டங்கள் மற்றும் முக்கியமானவற்றுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கு ஏற்ற வகையில் ஊழியர்களினுடைய எண்ணிக்கையை குறைக்கும் நடவடிக்கையை தொடர்கின்றோம். சந்தையில் போட்டித்தன்மையை தொடர்வதற்கும் வாடிக்கையாளர்களுக்கு நீண்டகால மதிப்புகளை வழங்குவதற்கும் இந்த நடவடிக்கை முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக சட்ட திருத்த மசோதாவை கிழித்து கடும் எதிர்ப்பு, நாடாளுமன்றத்தை அதிர வைத்த எம்பி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நியூசிலாந்தில் மக்களுக்கு எதிரான சட்ட திருத்த மசோதாவினுடைய நகலை கிழித்து இளம் எம்பி முழக்கம் எழுப்பிய சம்பவம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் பழங்குடியின மவோரி மக்களுக்கு எதிரான சட்ட திருத்த மசோதாவின் நகலை கிழித்து 22 வயதான இளம் எம்பி ஹனா ராஃப்தி ஹரேரிக்கி மைஃபி கிளார்க் கடும் எதிர்ப்பு தெரிவித்து பாரம்பரிய ஹக்கா முழக்கத்தை எழுப்பிய சம்பவம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இவர் ஹக்கா முழக்கத்தில் ஈடுபட்டதுடன் மற்ற உறுப்பினர்களும் அவருடன் கலந்து கொண்டு முழக்கம் எழுப்பியிருக்கிறார்கள். இதனால் அவைத் தலைவர் ஜெர்ரி பிரவுன்சி அமர்வை தற்காலிகமாக நிறுத்தி ஒத்திவைத்திருக்கின்றார். 1840ஆம் ஆண்டு அரசுக்கும் மவோரி பழங்குடியின மக்களுக்கும் இடையே போடப்பட்ட வைடாங்கி ஒப்பந்தத்தின்படி அவர்கள் பயன்படுத்திய நிலங்களை தாங்களே வைத்துக் கொள்ளலாம் என்றும் ஆங்கிலேய அரசுக்கு ஒப்படைக்காமல் தங்கள் நலன்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதில் பழங்குடி மக்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த சட்ட திருத்தம் நியூசிலாந்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஹனா ரவாக்தி ஹரேரிக்கி மைஃபி கிளார்க் மற்றும் அவருடைய தந்தை இருவரும் பதி மவோரி தொகுதியில் போட்டியிட்டனர். ஆனால் இளம் வேட்பாளர் என்ற முறையில் ஹனா ராஃப்தி ஹரேரிக்கி மைஃபி கிளார்க் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.